வணக்கம். சிம்மராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காம் மாதத்தில் பெயர்ச்சி பெறுகின்ற ராகு கேதுக்கள் சிம்ம ராசியான உங்களுக்கு நற்பலன்களை தருவாரா, கெடு பலன்களை தருவாரா? சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிக்கணும். உங்களுக்கு நற்பலன்கள் நடக்குதா, அது ஒரு கிரகம் செய்யாது. கெடு பலன்கள் நடக்குதா, அது ஒரு கிரகம் மட்டும் செய்து முடிக்க முடியாது. எப்பவுமே குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்துதான் ஒருவருடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை கொடுப்பதும் கஷ்டங்களை கொடுப்பதும் துன்பங்களும் இன்பங்களும் மாறி மாறி கொடுக்கக்கூடிய கிரகங்களாக குரு, சனி, ராகு, கேதுக்கள் கட்டாயமாக வருவார்கள், தருவார்கள். அந்த வகையில் ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்கிரகம், எதிரி கிரகம், பகை கிரகம், தேவையில்லாத வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக வருவது சனி, ராகு, கேது. இந்த மூன்று கிரகங்கள் எப்பொழுதெல்லாம் கெட்ட இடங்களில் அமருதோ அப்பவெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் கடுமையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய நிலையை உருவாக்கும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் மாதத்தில் பயிற்சி பெறுகின்ற ராகு கேதுக்கள் கடந்த ஆண்டை விட இது எவ்வளவோ மேலுன்னு சொல்லலாம். இருப்பதிலேயே மிக கொடிய பாதகத்தை தரக்கூடிய ஸ்தானம்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு பகவான் எட்டிலே அமருவது, கேது பகவான் இரண்டிலே அமருவது. எட்டாம் இடத்திற்கு எவ்வளவோ மேலுன்னு சொல்லலாம் ஏழாம் இடம்.
ராகு பகவானுக்கு. இரண்டாம் இடத்தை விட எவ்வளவோ மேலுன்னு சொல்லலாம் கேது பகவானுக்கு. எட்டாம் இடத்தில் இருக்கும்போது ராகு பகவான் எண்ணற்ற பிரச்சனைகளும் தொழிலில் வளர்ச்சி இல்லாத தன்மையும் சகட்டு மேனிக்கு வாழ்க்கையில் துன்பங்களாகவே இருந்திருக்கும், போராட்டங்கள் அதிகரித்திருக்கும். வருமானம் வருவது என்பது உங்களுக்கு கனவாக கூட மாறியிருக்கும். வந்த காசு பணம் குடும்பத்திற்கும் செலவுக்கும் பற்றாக்குறையாக இருந்திருக்கும். துன்பங்களும் வேதனைகளும் அவமானங்களும் கொடுப்பதுதான் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கும்போது. அதைவிட ஏழாம் இடத்தில் உறவு சிக்கல்களை கொடுப்பார். ஆனால் எட்டாம் இடத்தில் கொடுக்கின்ற கெடுபலன்களை அதே போல ஏழாம் இடத்தில் கொடுக்க முடியாது. இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. குடும்பத்தில் பல வகையான கஷ்ட நஷ்ட துன்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். காசு பணத்திற்காக நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உழைப்பை விட ஊதியம் குறைவாகத்தான் கிடைத்திருக்கும். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் பொருளாதார நஷ்டங்களும் கஷ்டங்களும் அனைத்து வகையான தொல்லைகளும் கொடுப்பது தான் இரண்டிலே கேது இருப்பது. இப்பொழுது மாற்றம் பெற்று ஜென்ம ராசிக்கு கேது பகவான் வருவார். ஜென்மத்திலும் சிறப்பான பலன்களை தர முடியாது. இருந்தாலும் இரண்டாம் இடத்தை விட ஜென்ம ராசி எவ்வளவோ மேல். இதனால் வரையில் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டத பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரலாம். ஆனால் இனிமேல் உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகு பகவான் அமருவது என்பது தவறான உறவுகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார். அப்படி போகாதீங்க, சிக்கலில் மாட்டிக்குவீங்க. ஏழாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்தாலே தவறான நட்பு, தவறான உறவு, தவறான சேர்க்கை, தவறான பாதை, தவறான முடிவு, இந்த தவறு தப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான கெடு பலன்களிலும் உங்களை மாட்டி வைப்பது தான் ஏழாம் இடத்தில் ராகு வருவது. இந்த தவறை நீங்கள் செய்துட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் இந்த தப்பையும் தவறையும் சரி செய்கிறதுக்கே வாழ்க்கை பூரா போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துடும். ஆகையால் மிக கவனமாக இருக்கணும். நான் முதலில் சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் அமர்ந்து தசாவை நடத்துகிறதோ அதற்கு தக்கவாறு தான் பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் குரு, சனி, ராகு, கேது ராஜ கிரகங்கள். இந்த ராஜ கிரகங்களில் கேது பகவான் மட்டும் கெடு பலன்களை தர முடியாது, ராகு பகவான் மட்டும் கெடு பலன்களை தர முடியாது, சனி பகவான் மட்டும் கெடு பலன்களை தர முடியாது, குரு பகவான் மட்டும் கெடு பலன்கள் தந்துட முடியாது. இந்த நான்கு கிரகங்களும் பாதகமாக இருந்தால்தான் வாழ்க்கையே வேணான்னு சொல்லக்கூடும். எதற்காக தான் இந்த பூமியில் வாழுறோமோ, வாழ்ந்து நாம் என்ன சாதிக்க போகிறோம், ஒரு நாள் மடிவதே மேல் என்று மனம் வலிக்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த நான்கு கிரகங்களும் பாதகமாக இருந்தால்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கூட இந்த நிலையில்தான் கிரகங்கள் இருந்தது. எதுக்கு இந்த வாழ்க்கை, இவ்வளவு போராட்டம், இவ்வளவு கஷ்டம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நன்மைகளை செய்தும் தீமைகள் வந்து சேருவது, கடனாளிகளாக மாறுவது, நோயாளிகளாக இருப்பது, பல வகையான தொல்லைகளை தாங்க முடியாமல், துன்பங்கள் தாங்க முடியாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான்கு ராஜ கிரகங்களும் குரு, சனி, ராகு, கேது நான்கு கிரகங்களும் கொடுத்தது. இப்பொழுது பாதகம்தான் இருந்தாலும் உங்களை காப்பாற்றி கொள்ள ஒரு கிரகமாவது சாதகம், அதுதான் குரு பகவான். குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்து விடுவார். ஆனால் இதுவும் நிரந்தரமான பலன் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பகவான் பதினோராம் இடத்துல இருப்பார், சனி பகவான் ரெண்டரை வருஷம் இருக்கிறது, குரு பகவான் இருக்கிறது ஒரு வருஷம் மட்டும்தான். ஒரு வருஷத்துல ஒரு அஞ்சு ஆறு மாதம் நன்மை செய்வார். அதுக்கப்புறம் அவரும் கெடு பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். கொஞ்சம் நற்பலன்கள் கிடைக்கும், அது கூட ஒரு சிலருக்கு கிடைக்காம கூட போயிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கேது பகவான் ஜென்ம ராசியில், ராகு பகவான் ஏழாம் இடத்துல, சனி பகவான் அஷ்டம சனி. குரு பகவான் மன ஆறுதலுக்காக உதவிகளை செய்வார். சிம்ம ராசிக்காரர்களான நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கணும், மூன்று பேர் பலமா ஒருவர் பலமா? ராகு, கேது, சனி மூன்று கிரகங்கள் பாதகம், குரு பகவான் மட்டும் சாதகம். இந்த உண்மையை தெரியாமலே நாம் திடீர் பணக்கார ஆகணும், பிரச்சனைகளை முடிச்சிடணும்னு கேட்டிங்கனாக்கா கிரகங்களிலே பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம் இருப்பாங்க பலம். சனி பகவான் ரெண்டரை வருஷம் இருப்பார் கெட்ட இடத்துல, மிகப்பெரிய பலம் அவங்களுக்கு, கெடு பலன்களை தருபவர்களுக்கு. உங்கள் எதிரிங்க நினச்சிங்க, துரோகிங்க நினச்சிங்க, சொந்த பந்தங்களால் வரக்கூடிய பிரச்சனை நினச்சிக்கோங்க. குரு பகவான் ஒரு வருஷம் தான் இருப்பார், அவர் பலம் குறைந்து இருப்பார்.
இந்த நிலையில் குரு பகவான் மட்டும் நன்மையை செய்யணும். அது வந்து ஒரு வருஷம், ஒரு வருஷத்தில் அவருக்கு வந்து வக்கரம் இருக்குது, அதிசாரம் இருக்குது. வக்கரம் பெற்றார்னாக்கா அவர் நற்பலன்களை குறைக்க ஆரம்பிச்சிடுவார். அதிசாரம் பெற்றார்னா உடனுக்குடனான கெடு பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அவர் இருப்பது அஞ்சு ஆறு மாதம் நல்ல நிலையில் இருப்பார். அவ்வளவுதான் நற்பலன்களை தர முடியும். இந்த நேரத்தில் குரு பகவான் பதினொன்றில் வந்தால் அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அள்ளி கொடுக்கணும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கக்கூடாது, நஷ்டங்கள் இருக்கக்கூடாது, துன்பங்கள் இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. திருமணம் நடக்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனத்தை வாங்கணும், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், எடுப்பதெல்லாமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும். பதினொன்றில் குரு பகவான் வந்து அமர்ந்தால். ஆனால் குரு பகவான் மட்டும் இவ்வளவு சிறப்பான விஷயத்தை செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி அஷ்டம சனி, ராகு கேதுக்கள் பாதகம். இந்த மூன்று கிரகங்களும் தாண்டி தான் அவர் நன்மையை செய்யணும். மூன்று கிரகங்களும் கெடுக்கும்போது குரு பகவான் மட்டும் எப்படி உங்களுக்கு அள்ளி கொடுத்துட முடியும்? கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றுவார். உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்ற முயற்சி செய்வார். பாதகங்கள் என்று அதிகமான கிரகங்கள் இருக்கும்போது நற்பலன்கள் என்பது குறைந்தே காணப்படும். முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பதிவை பாருங்கள், கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் சனி ராகு கேது பாதகம் இல்லாமல் இருக்கணும். குரு பகவான் ஒரு வருஷம் மாறுவார், நல்லா செய்வார், மறு வருஷம் கெட்ட செய்ய ஆரம்பிச்சிருவார். சனி பகவான் பாதகம் இல்லாமல் இருக்கணும் முக்கியமாக. ஏன்னா வரக்கூடியதை தடுக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது. ராகு கேதுக்கள் பாதகம் இல்லாமல் இருக்கணும், மறைமுகமான பிரச்சனைகளை சந்தி சந்திக்காமல் இருப்பதற்கு. இப்படி இருக்கும்போது சிம்ம ராசியான நீங்கள் இந்த ஓராண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நற்பலன்கள் இருக்குது. குரு பகவான் பதினொன்றில் இருக்கும் வரை தான். அது கூட இவங்க மூணு கிரகத்தையும் தாங்கி அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லது செய்யணும். இந்த நேரத்தில் தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். தசா நல்லா இருந்தால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். தசா நல்லாவே இருந்தால் கூட சனி பகவான் அஷ்டம சனி மிக விழிப்புடன் இருக்கணும். கொஞ்சம் கண் அசைஞ்சாலும் வாழ்க்கையில் நீங்கள் இழக்கக்கூடியது பல வகையான பொருட்களோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் மேலே பிரச்சனை வந்துடும். மிக விழிப்புடன் இருக்கணும். இப்போது இது நாள் வரையில் மறைமுகமான பிரச்சனைகளை சந்தித்து வந்தீங்க. இனிமேல் தான் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் சிம்மராசி. அது என்ன நேருக்கு நேராக சந்திக்கக்கூடியது? ஜென்மத்தில் கேது வந்து அமருவார். இனிமேல் இதனால் வரையில் மறைமுகமான இருந்த எதிரியும் கூட நேரடியாக வந்து உங்ககிட்ட நிற்பாங்க.
உங்கள்கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க, பிரச்சனைகளை பண்ண ஆரம்பிப்பாங்க, தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏழாம் இடத்தில் வந்து ராகு இருக்கிறார். இப்போ கணவன் மனைவிக்குள் சுத்தமாக ஒரு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்காது கணவன் மனைவி ஒரு ஒற்றுமைன்றது. சிம்மராசிக்காரங்களுக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்குன்னு கேட்டால் ஏதோ ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம். அந்த குறையே இல்லைன்னாக்கா அவங்க ஒற்றுமையாக இருக்க முடியாது. உங்கள் ராசிகளுக்கு சனி பகவானும் ராகு கேதுவும் அவ்வளோ பெரிய பகை. சிம்மராசிக்காரங்க பாருங்கள், வாழ்க்கையில் எது வேணாலும் கூட சாதிச்சிடுவீங்க. கணவன் மனைவி உறவு என்பதை மட்டும் சிறு குறைகள் இல்லாமல் வாழ முடியாது. குற்றம் குறை ஏதாவது ஒரு பிரச்சனை. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழுறாங்க கணவன் மனைவி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வயது வித்தியாசம் இருக்கலாம், வாழ்க்கையில் சில வித்தியாசங்கள் இருக்கலாம். எப்படி அந்த வித்தியாசம் கேட்டிங்கனாக்கா பெண் அழகாக இருக்கலாம், ஆண் சற்று அழகு குறைந்திருக்கலாம். ஒரு ஒருத்தர் வந்து கேட்டிங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கலாம், ஒருத்தர் குள்ளமாக இருக்கலாம், ஒருத்தர் படித்தவங்களாக இருக்கலாம், ஒருத்தர் படிக்காதவங்களாக இருக்கலாம், ஒருத்தர் வந்து கேட்டிங்கன்னா பணக்காரராக இருக்கலாம், ஒருத்தர் வந்து ஏழையாக இருக்கலாம். ஒருத்தரை பார்த்தீங்கன்னா சிறு குறைகளோடு வாழ்ந்தே ஆக வேண்டும் என்பது விதி. சரி, ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம்னா அவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, வீட்டுக்குள்ளே ஒரு மணி நேரம் குடும்பம் நடத்த முடியாது, அவ்வளோ பிரச்சனைகள் வரும். இது இயற்கையாக நடக்கக்கூடியது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும். அது ஒன்று. ஆண் பெண் ஜோடி பொருத்தத்தில் வித்தியாசங்கள் கட்டாயமாக இருக்கும். அது கூட நாலு பேர் பார்த்து சொல்லுவாங்க, இந்த ஜோடியை சேர்க்கறதுக்கா வருஷ கணக்கில் நீங்கள் ஜாதகத்தை தூக்கின்னு சுற்றிருந்தீங்கன்னு அப்படி ஒரு கேள்வி வரும். சரி, கெட்ட நேரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கெட்ட நேரத்தில் குரு பகவான் மட்டும் சிறப்பான பலன்களை தருவார். அதுவும் சில மாதங்கள் மட்டும்தான். இருந்தாலும் மூன்று கிரகங்கள் பாதகமாக இருக்கும்போது சிம்ம ராசியான நீங்கள் பொறுமையாக இருங்க. ஏழில் ராகு தப்பு தவறுகளை செய்ய வைப்பார். தவறான பாதைகள் போயிட்டா அடுத்தது நேர்மையான பாதைக்கு வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். பொறுமையாக இருங்க. கெட்ட நேரம் தெரிஞ்சாச்சு. இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சனிக்கிழமை தோறும் சனி பகவானை தரிசனம் செய்வது, நவகிரகத்தை சுற்றி வருவது. ராகு கேதுக்களுக்கு ராகு பகவானை தரிசனம் செய்யணும் கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை துர்கை அம்மனை பாருங்கள், வணங்கி வாங்க. கேது பகவானை நீங்கள் கேது பகவானுக்கு பரிகாரம் செய்யணும்னு நினச்சோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வருவது கேது பகவானுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். நேரம் கடுமையான கெட்ட நேரம், பொறுமையாக கையாண்டாதான் வாழ்க்கையிலேருந்து மீண்டு வர முடியும். சிம்மராசிக்காரங்க ஜாதகம் நல்லா இருக்கான்னு பாருங்கள், தசா நல்ல நிலையில் இருக்கான்னு பாருங்கள். குடும்பத்தில் வரக்கூடிய குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. தவறு தப்பு இருந்தால் அதை மன்னிப்பதும் மறப்பதும் இந்த நேரத்துக்கு நல்லது. ஏன்னாக்கா கெட்ட நேரம் இல்லையா? கெட்ட நேரத்தில் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி மூன்று கிரகங்களும் கெட்ட இடத்துல இருக்கப்போ எதிரிங்க பலமாக இருக்காங்க. குரு பகவான் மட்டும் நல்லா இருக்கார். எத்தனை மாதத்துக்கு? ஒரு ஆறு மாதத்துக்கு.
அதுக்கப்புறம் அவரும் கெட்டவராக வந்துடுவார். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து பலமற்ற மனிதர்களாக வாழ்ந்து என்ன செய்வதுன்னு தெரியாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவார். அதனால் மிக கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பொறுமை காப்பது மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, பொறுமையாக கடைப்பிடிங்க. இன்னும் கிரகங்கள் பாதகத்திலே வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கிறதுனால சற்று பொறுமை நிதானமாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.